பாயிண்ட் பாயிண்ட்னா ஒரு டாட் வைப்போம், அதுதான் பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
இயந்திரம் இயந்திரம் பிழை, இயந்திர பிழை.
ஒரு பின்னு, ஒரு பின் குத்துறது ஒரு இடத்துல, அது வந்து பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா, நீ அதான் யோசிச்சிருக்கியா?
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மேப் வந்து எப்படி டிசைன் பண்ணுறாங்க, இந்தியாவோட ஒரு உலகத்தில் வந்து லேட்டிடியூட் லாட்டி லாட்டிடியூட் எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கான்செப்டில் வந்து சொல்ல போகிறேன்.
தமிழ் தம்பிக்கு தான் கஷ்டமா இருக்கு. பராமரிப்பு பணியில் பராமரிக்கும் நில அவரது கடமைகள் குறித்து எழுதுக.
அடுத்து வந்து லொக்கேஷன், அடுத்து வந்து லைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
இங்கிலீஷ் தானே? அப்படின்னா அது பராமரிப்பு பணியில் பராமரிக்கும் நில அவரது கடமைகள் குறித்து எழுதுக.
லைன்னா ரெண்டு பாயிண்ட்டை வந்து ரெண்டு ஒரு ஸ்ட்ரைட் பாத், ரெண்டு பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணோம்னா அது லைனுன்னு சொல்லுவோம்.
நிலவைனா இதுதானே இருக்கான். இந்த ஃபர்ஸ்ட் காப்பி
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இமாஜினரி லைன்ஸு.
இந்த மாதிரி இப்ப எல்லாமே கேக்குறாங்க.
லைனை வந்து ஒரு பார்க்க முடியாத, அது ஒரு இமேஜினரி பாத் அப்படின்னு சொல்லிட்டு இமேஜினரி லைன் தான் லைனுக்கு வந்து ஒரு பேசிக் கான்செப்ட் வந்து அது ஒரு இமேஜினரி லைனு.
வரவரவு அதுக்கப்புறமா பராமரிப்பு பணியில் வருவாய் வருவாய்
அந்த இமேஜினரி லைனை வச்சு தான் நம்ம லேட்டிடியூட் லாட்டிடியூட் வந்து கண்டுபிடிக்க போகிறோம்.
என்ன அளவ அளவரது
ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு வந்து இந்த புவி வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இருக்குது ஒரு கோளம் அப்படின்னு சொல்லிட்டோம்.
அவரதுதான் அளவரவு அவரதுன்னு போட்டிருக்காங்க.
அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்குமே நம்ம ஒரு இமேஜினரி இமேஜினரி லைன் வரைய போகிறோம்.
எல்லாரும் சின்ன கொஸ்டின் ஆ
அந்த இமாஜினரி லைன் லைனில் வந்து ஒரு டிகிரி வந்து குறிக்க போகிறோம்.
மெயின்டெனன்ஸ் ஃபுட்பாத் சர்வேயர்.
ஒவ்வொரு பாதி பாதி பாத்தை வந்து நார்த்தும் சவுத்து போலாவும் வச்சுட்டு நம்ம பிரிக்கிறோம்.
கிராம நில அளவையில் பயன்படுத்தப்படும் நில அளவை கற்கள் குறித்து எழுதுக.
One eighty degree one eighty degree அப்படி பிரிச்சுட்டோம்.
அதான் ஏக்கர் மீட்டர் தானே அது.
அதை வந்து லேட்டிடியூட் லாட்டிடியூட் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆ, அது பாரு.
இப்போ லேட்டிடியூட்னா zero to ninety degree north south from the equator.
கிராம நில அளவையில் பயன்படுத்தும் நில
Longitude long லாங்கிடியூடுனா zero to one eighty degree east west from the prime prime meridian.
நான்கு நிலச்சொற்கள் யோசிச்சா பாரு. கிராம நில அளவையில் பயன்படுத்தப்படும் நில அளவை கற்கள்.
இந்த மெக்கானிசம் தான் வந்து மேப்பில் வந்து யூஸ் பண்ணுறாங்க.
கற்கள் கற்கள்னா கற்கள் வைப்பாங்க.
அந்த மெக்கானிசம் என்னென்னா, இப்போ பின் பண்ணுற பாயிண்ட்டை வந்து தான் லாட்டிடியூட் லாட்டிடியூட் எந்த இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒரு பின் வரும், அதில் பாயிண்ட்டுன்னு வருது.
ஏக்கர் மீட்டர்
அந்த latitude latitude imaginary line, அந்த இமாஜினரி லைனில் நம்ம ஒரு பாயிண்ட்டை பிக் பண்ணுறோம், அதுதான் லேட்டிடியூட் லாட்டிடியூட் நீங்கள் இருக்கிற லொக்கேஷன்.
acre metre என்ன ஏக்கர் மீட்டர். கிராம சர்வே செய்யப்படும் போது பயன்படுத்தப்படும் கற்கள்.
இதே வந்து ஜிபிஎஸ் மூலமாக கண்டுபி ஜிபிஎஸ் மூலமாக ஃபைண்ட் பண்ணி இப்போ மேப்பில் கூகுள் மேப்பில் வந்து இந்த இந்த மெக்கானிசம் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே, முடிஞ்சுச்சா? முடிச்சிட்டியா? ஓகே. பராமரிப்பு போது முத்துக்கு முத்துக்க தவிர அவங்க மாட்டிட்டு வேற எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவளை முத்து.